அனைவருக்கும் வணக்கம். கலைமாமணி முனைவர் வி முத்து, தலைவர் புதுவை தமிழ்ச்சங்கம், மேனாள் தலைவர் பாண்டிச்சேரி lorry உரிமையாளர் சங்கம். பாண்டிச்சேரி மிகச்சிறிய மாநிலமாக இருந்தாலும் இந்த பாண்டிச்சேரி lorry உரிமையாளர் சங்கம் எல்லா எல்லா சங்கத்தை காட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சங்கமாக பாண்டிச்சேரி lorry உரிமையாளர் சங்கம் தொன்று தொட்டு நிகழ் நடைபெற்று வருகின்றது. ஏன்னு சொன்னால், இந்த பாண்டிச்சேரியில் முதல்ல ஆரம்பித்து சிறிய சங்கமாக செயல்பட்டது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு முறையாக இந்த lorry உரிமையாளர் சங்கம் பதியப்பட்டது. அதாவது inspector of practice company inspector of companies என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தில், மத்திய அரசு நிறுவனம், அந்த நிறுவனத்தை முறையாக இது பதிவு செய்யப்பட்டது. பதிவு செய்ய தலைவர், செயலாளர், பொருளாளர், அப்புறம் செயற்குழு உறுப்பினர்கள், துணைத் தலைவர், துணைச் செயலாளர் என்று பதவிகளை இந்த சங்கத்தில் உண்டு. இதில் எனக்கு முன்பாக பல்வேறு தலைவர்கள் இருந்தாலும் அவர்களெல்லாம் பதிவு செய்யப்படாமல் இருந்த காலம். நானும் ஒரு சில ஆண்டுகள் பதிவு செய்யப்படாமல் நான் மூன்று ஆண்டுகள் தொடர்ந்தாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னிலிருந்து நான் தொடர்ந்து ஒரு ஏழு ஆண்டுகளாக பதிவு செய்யப்படாத lorry உரிமையாளர் சங்கத்தில் தலைவராக இருந்தேன். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நான் இப்போ அண்ணாமலை படித்த படித்து கல்லூரியில் முதுகலை படித்து முடித்து விட்டு வந்த பிறகு நான் இந்த வேறு தொழிலுக்கு அரசாங்கம் என்னை டென் ஏ ஒன் அப்பாயின்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த பேராசிரியர், உதவி பேராசிரியருக்காக என்னை அழைத்தார்கள். ஆனால் அந்த அழைப்பை வந்து நான் ஒரு நிறைவேற்றாமல் ஒரு சரியாக ஒரு ஐம்பத்தைந்து நாட்கள் மட்டுமே தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றிவிட்டு நான் எங்களுடைய சொந்த தொழில் என்று சொல்லக்கூடிய lorry தொழிலுக்கு வந்து விட்டேன் பாண்டிச்சேரிக்கு. ஏன்னா எங்கள் அப்பா இந்த தொழிலை வந்து இந்தியா சுதந்திரம் அடைகின்ற காலத்துக்கு முன்பாக இருந்தே இந்த தொழிலை செய்து வந்திருந்தார். ஏன்னா எங்கள் அப்பா வந்து ஸ்ரீ முத்து lorry சர்வீஸ் என்ற பெயரிலே இந்த டுர்ரு வண்டி என்று சொல்வார்கள், கரியில் போட்டு இயக்குவது, அதை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டுற வண்டி, கறி வண்டின்னு சொல்லுவாங்க அதை. அந்த கறி வண்டி காலத்தையாக ஒரு கறி வண்டியை வந்து அவர் எங்கள் அப்பா வாங்கி ஓட்டிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் படிப்படியாக அப்போ நல்லா வந்து டீசல் போடக்கூடிய வண்டிகள் வந்து வந்தது. அப்போவும் முதல்ல திண்டிவனத்தில் அந்த தொழிலை ஆரம்பித்து அதுக்கப்புறம் நாங்கள் பாண்டிச்சேரியில் வந்தோம். ஏன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்ற காரணத்தால் பாண்டிச்சேரி அவ்வளோ சீக்கிரமாக இங்கே வந்து பதிய முடியவில்லை. இருந்தாலும் பாண்டி திண்டிவனத்தை ஆரம்பித்து தொழிலை பாண்டிச்சேரி நடத்திக்கிட்டு இருந்தோம். இது தொடர்ச்சியாக நடைபெற்றது. ஆனால் இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, எங்கள் அப்பா தான் முதன் முதலாக அப்போ தென்னார்காடு மாவட்டம், அதாவது இப்போ இருக்கின்ற கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டம், பாண்டிச்சேரி, இது மூன்று மாவட்டங்களும் முதன் முதலாக ashokleyland என்ற lorry அறிமுகப்படுத்தியதே நாங்கள் தான். ஏன்னா எங்கள் அப்பா தான் அதை அறிமுகப்படுத்தினார். அப்போ வேறு அதுக்கு முன்னாடி இந்த மூணு மாவட்டம் வேறு மாவட்டத்தில் அறிமுகம் இருக்கும். இந்த மூணு மாவட்டத்தில் எந்த lorry உரிமையாளரும் ashokleyland lorry வாங்கி ஓட்டினதில்லை. அந்த லாரியுடைய எண்ணு கூட நினைவாற்றல் இருக்குது. எம்எஸ்வி டூ நைன் த்ரீ என்று சொல்லக்கூடிய அந்த lorry எண்ணது எம்எஸ்வி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. ஆனால் இந்த வண்டி வாங்கும்போது மிகப்பெரிய விலை கூட கிடையாது. தோராயமாக பார்க்க போனால் அப்போ வாங்கும்போது நாங்கள் ஒரு ஒரு லட்சத்துக்குள்ள ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் அப்போதைய அந்த லாரியினுடைய விலை. அதை பாடி பில்டர் யாரும் அந்த பாடி கட்டுறதே தெரியாத நேரம், எப்படி கட்டுறதுன்னு கூட சரியாக தெரியாது. அப்போ சென்னையில் இருந்தால் வெல்லிங்டன் தியேட்டர் இருந்தது. அந்த தியேட்டருக்கு பக்கத்து தெருவில் இருந்த ஒரு பாடி பில்டர்ஸ் உரிமையாளர், சம்பந்தம் பாடி பில்டர்ஸ் பேர் அதுக்கு. அது அவர்கிட்ட சம்பந்தம் மூலையார்கிட்ட நாங்கள் இந்த பாடி கட்டுறதுக்கு விட்டோம். ஆனால் அவருக்கும் தெரியாது, ஏதோ ஒரு பாடி lorry முகப்பு கேபின் கட்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி சைடில் ரெண்டு பக்கமும் க கட்டையிலனால்தான் அந்த சைடு பாடி கட்டினது. ஆனால் அது பேர் கூட முத்து ஸ்ரீ முத்து lorry சர்வீஸ்னு நேம் போர்டுக்குன்னு தனியாக கிடையாது. அந்த பாடியிலே எழு கேபின்லேயே எழுதுகிற மாதிரி தான் அப்போ இருந்தது. ஏன் இதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், அப்படி முதன்மாக இப்போல்லாம் அப்போ வந்து அந்த லாரியினுடைய அளவு வந்து அப்போ வந்து பதினேழு புள்ளி மூணு அங்குலம் நீளம் வைத்த lorry தான் அப்போ அதிகமாக தமிழ்நாட்டிலும் பாண்டிச்சேரியிலும் இந்தியாவிலும் அறிமுகப்பட்டாங்க. ஆனால் அந்த வண்டியில் மட்டும் நாங்கள் வந்து அது இருபது அடி நீளமாக அப்போவே நாங்கள் அந்த அந்த பாடி கட்டினோம். அதுக்கு ஏன்னா இந்த கம்பி லோடு ஏற்றும் பொழுது கம்பி முப்பத்தாறு அடி மடக்கி ஏற்றினா பதினெட்டு அடி நீட்டாக நீளம் வரும். டோரு மூணுன்ற காரணத்தாக அப்படி செய்தோம். ஆகவே அதுக்கு பிறகு படிப்படியாக பர்கோ lorry, அதுக்கப்புறம் பென்ஸு இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா காலத்தில் ஏறக்குறைய ஒரு ஐந்து lorry ஆறு lorry ஆறு lorry தான் அதிகப்படியாக வச்சு ஓட்டினது. நாங்கள் பாண்டி டு திருச்சி, திருச்சியிலேருந்து நாங்கள் காய்கறி ஏற்றின்னு வர்ற தொழில் Trichy to Pondy to Trichy regular service. தினசரி இது லோடு இருந்தாலும் இல்லைனாலும் பஸ்ஸு மாதிரி இங்கேருந்து திருச்சிக்கு போயிடும், திருச்சியிலேருந்து பாண்டிக்கு வந்துடும். அது மாதிரி தான் நாங்கள் தொழில் நடத்தினோம். நாங்கள் எங்கள் lorry தான் பாண்டிச்சேரி காய்கறி ஏற்றிட்டு வந்தது. எங்கள் lorry திருச்சியிலேருந்து காய்கறி ஏற்றிட்டு வரலன்னா இங்கே காய்கறி எல்லாம் உயர்ந்து விடும். அதுக்கப்புறம் நான் எழுபத்தி ஒன்றுக்கு வந்த பிறகு இந்த தொழிலில் நான் ஈடுபட்டு தொடர்ச்சியாக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் ஏறக்குறைய ரெண்டாயிரம் ஆண்டு வரைக்கும் நான் அந்த தொழிலில் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் அந்த தொழிலேருந்து வேறு தொழிலுக்கு மாறிவிட்டேன். கல்லூரியில் ஆரம்பித்து கல்வியாளர் ஆகணும்னு. ஆனால் பாண்டிச்சேரியில் இந்த சங்கத்துக்கு பாண்டிச்சேரி lorry உரிமையாளர் சங்கம் தனி பேர் உண்டு. ஏன்னா நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு முறை இருபத்தி ரெண்டு நாள் ஒரு போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டம்னா ஒரு lorry உரிமையாளரை ஒரு காவல்துறை உயர் அதிகாரி ஒரு தாக்கி விட்டார், கன்னத்தில் அறைந்து விட்டார்ன்ற ஒரு காரணத்துக்காக அப்போது நான் தான் தலைவராக இருந்தேன். ஆனால் பாண்டிச்சேரியில் எந்த lorry ஸ்ட்ரைக்கு நடந்தாலும் நாங்கள் எல்லா லாரியும் ஒட்டு மொத்தமாக இரவு பூராவும் கண்விழிச்சு லாரிகள் வந்து ஓடக்கூடாது, அப்படி பன்னெண்டு மணிக்கு முன்னாடி போனால் வெளி த பண்ணி த தமிழ்நாடு எல்லைக்கு போயிடணும், அதுக்கு மேலே ஓட்டினா நாங்களே அந்த லாரியை கொண்டு வந்து எங்கே எங்கே ஸ்ட்ரைக் பண்ணுறோமோ அந்த இடத்துல நிறுத்திடுவோம் நாங்களே வந்து. இப்படி அதுக்கு எல்லா லாரியும் நாலு பாண்டிச்சேரியில் நாலு பகுதி உண்டு. இந்த நாலு பக்கமும் இன்னும் கிழக்கு த த பகுதி தவிர மீதி விழுப்புரம் பகுதியில், அதே மாதிரி திண்டிவனம் பகுதி, அது மாதிரி மரக்காணம் இந்த பகுதி, கடலூர் சைடு அப்படின்னு நாலு பிரிவு இருக்குது. அந்த நாலு ரூபா பக்க பகுதியிலையும் சரியாக கொண்டு வந்து அந்த பகுதி எந்த வண்டியும் உள்ளே வராமல் முறையாக ஒரு ஸ்ட்ரைக்குன்னா பாண்டிச்சேரியில் தொடர்ந்து அருமையான ஒரு முறையில் ஸ்ட்ரைக் செய்யக்கூடிய நிலைமையில் இருந்தோம். ஆனால் ஒரு முறை நாங்கள் வந்து இந்த காவல்துறை உயர் அதிகாரி அவரை வந்து நீக்கம், வேலை நீக்கம் மட்டும் இல்லை, பணி நீக்கம், வேலையில் தான் எடுக்கணும்னு போராட்டம் பண்ணோம். அது வந்து மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டம் இருபத்தி ரெண்டு நாள் நீடிச்சது. அப்பொழுது இப்போ இருக்கிற நடேச நகர் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல பாண்டிச்சேரியில் உள்ள லாரியில் தமிழ்நாட்டில் எந்த லாரியும் வேறு மாநில lorry எதுவுமே உள்ளே வரல. அந்த இருபத்தி ரெண்டு நாளும் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்து பண்ணாங்க. அப்போது தமிழ்நாட்டில் வந்து lorry உரிமையாளர் சங்க தலைவராக செங்கோடன் அவர்கள் lorry உரிமை சங்க தலைவராக இருந்தார். அவரை நாங்கள் அழைத்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும் அரசாங்கத்துக்கிட்ட. அப்போது முதலமைச்சராக இருந்தது வந்து இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற வைத்திலிங்கம் தான் முதலமைச்சராக இருந்தார். அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவர் எவ்வளோ சொல்லியும் lorry உரிமையாளர்களாக மறுத்து விட்டார்கள். ஆனால் இருந்தாலும் அந்த போலீஸ் காவல்துறை உயர் அதிகாரி எஸ்பி லெவலில் எஸ்பின்னு அவர் அந்த எஸ்பியை வேலை நீக்கம் செய்த அமைப்பு தான் பாண்டிச்சேரி lorry உரிமையாளர் சங்கம். ஆனால் அதே எஸ்பி ஒரு ஐந்து ஆண்டுகள் பொறுத்து ஒரு திருமணத்தை என்னை பார்த்து எனக்கு தெரிகிறதா என்று கேட்கும்பொழுது, உண்மையிலேயே நான் வந்து உங்களை வேலையை விட்டு நிற்கிறது பெரிய தப்பை நான் பண்ணிட்டேங்கன்னு சொன்னேன். இல்லை இல்லை, அது உங்கள் தப்பு இல்லை, நீங்கள் அந்த சங்கத்துக்கு தலைவரே யாரோ சொன்னதுக்காக நீங்கள் தலைவர் பொறுப்பே தான் செய்தீங்க, அதெல்லாம் உங்கள் பேரில் எனக்கு வருத்தமே இல்லைன்னு சொல்லும்போது உள்ளே எனக்கு ரொம்ப ம மக நெகிழ்ச்சியாக இருந்தது. அதை அந்த சொன்ன வார்த்தைகள் வந்து என் உள்ளத்தை வந்து புண்படுத்த முடியாத வார்த்தைகள் இல்லைன்னாலும் நான் உண்மையிலே அதுக்காக வருத்தப்பட்டேன் நான். அதுக்கப்புறம் எனக்கு வந்து நான் தொழிலில் வேறு தொழிலில் ஈடுபடலாம் என்று சொல்லி நான் வந்து கல்வியாளராக அப்பொழுது வந்து தமிழ்நாட்டில் இருந்த முதலமைச்சர் அந்த கல்வித்துறைக்காக அனுமதி கொடுத்தாரு. அதில் நாங்கள் ஒரு பாலிடெக்னிக் ஆரம்பிக்கணும்னு விருப்பப்பட்டு நாங்கள் காஞ்சிபுரத்தில் சென்று ஒரு பாலிடெக்னிக் ஆரம்பித்து நடத்திட்டு இருந்தோம். அப்போ ரெண்டுத்தையும் பார்க்க முடியாத போது நான் த lorry தொழிலை கொஞ்சம் படிப்படியாக குறைச்சிக்கணும். என்னுடைய காலத்தில் நான் குறைஞ்சது பத்து க அதிகப்படியாக நான் வந்து பதினோரு வண்டிகள் நான் lorry உரிமையாளராக இருந்து பதினோரு வண்டி வச்சுருந்தேன். lorry புக்கிங் ஏஜென்ட்டுன்னு சொல்லி lorry புக்கிங் ஆஃபீஸ் நடத்திட்டு இருந்தோம். அது ரங்கப்பிள்ளை தேரில். இப்போ கூட நூற்றி பன்னெண்டு ரங்கப்பிள்ளை தெரு என்று சொன்னாலே எல்லா lorry உரிமையாளரும் டிரை ஓட்டுநர் டிரைவருங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எங்கே போனாலும் எங்கே யாராச்சும் lorry டிரைவருங்களாம் ஏதாச்சும் பிரச்சனையில் மாட்டாங்கன்னா உங்கள் முகவரி என்னன்னு கேட்டால் நூற்றி பன்னெண்டு ரங்கப்பிள்ளை தெரு எங்கள் முகவரியை கொடுத்துருவாங்க. எல்லாருக்கும் முகவரியாக நாங்கள் ஒரு காலத்தில் இருந்தோம். இப்போது அந்த இடம் இருக்கிறது, ஆனால் தொழில் அது lorry தொழில் பண்ணுறதில்ல. ஆகவே எப்படிப்பட்ட ரங்கப்பிள்ளை தெருவில் அதுக்கு பிறகு தான் பல lorry டிரான்ஸ்போர்ட் புக்கிங் ஆஃபீஸ்லாம் உருவானது. நாங்கள் தொடர்ச்சியாக ரெண்டு பிரிவும் சேர்ந்து மண்பாடி lorry, லோக்கல் பாடி உரிமை lorry உரிமையாளர் எல்லோரும் சேர்ந்து தான் இந்த சங்கத்தை நாங்கள் தொடர்ச்சியாக நடத்தினோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சங்கம் வந்து லோக்கல் lorry உரிமையாளர் சங்கம் அவங்க தனியாக நடத்தணும்னு விருப்பப்பட்டாங்க. அதெல்லாம் அவங்க தனியாக போய் நடத்துனாங்க. நாங்கள் வந்து அதுவும் இப்போ இருக்குது. பாண்டிச்சேரி lorry உரிமையாளர் சங்கம்னு சங்கம் இருக்குது. இப்போ ஏறக்குறைய ஒரு மூவாயிரம் நாலாயிரம் lorry, மூவாயிரத்து நாலாயிரம் லாரிக்கு மேலே லாரிகள் உரிமையாளர் இருக்காங்க, லாரிகள் இருக்கின்றது. அதுக்கு ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஐநூறு உரிமையாளர்கள் பாண்டிச்சேரியிலேருந்து இருக்காங்க. நாங்கள் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சிறப்பாக இந்த சங்கம் செயல்பட்டு வந்து, ஆனால் அப்படி வந்து இருந்த நேரத்தில் தனிப்பட்ட முறையில் சொல்லணும்னா பாண்டிச்சேரியில் லிங்காரெட்டிப்பாளையத்தில் சுகர் மில்லுக்கு அரசாங்கத்தினுடைய சுகர் மில் ஒன்று, அதே போன்று திருபுவனில் ஸ்பின்னிங் மில் என்று உண்டு. இந்த ரெண்டு மில்லுக்கும் மூலப்பொருளாக நீங்கள் சிமெண்ட் அப்போ ஏற்றி வரது யாரும் தயாராக இல்லை. அந்த ரெண்டு சுகர் சுகர் மில்லுக்கும் ஸ்பின்னிங் மில்லுக்கும் ஏறக்குறைய பல ஆயிரக்கணக்கான டன் லா சிமெண்ட்டை வந்து நான் ப ஆந்திரா மாநிலத்தில் உள்ள எர்ரகுண்டலா சிமெண்ட் ஃபேக்ட்ரி, அதே மாதிரி ஆந்திராவில் இருக்க பேனியம், ஆந்திராவில் இருக்க மாச்சர்லா என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று சிமெண்ட் ஆலையிலிருந்தும் தொடர்ந்து எங்கள் லாரியில் ப எல்லா வண்டியும் அமுச்சு அந்த ஒரு அதாவது பாண்டிச்சேரி திருச்சி ரெகுலர் சர்வீஸ் ஒரு லாரியை மட்டும் ரெண்டு வண்டி நிறுத்திட்டு மீதி இருக்கிற எட்டு லாரிகளையும் அதுவும் போதாத குறைக்கு வேலூரில் இருக்கின்ற கலைமகள் டிரான்ஸ்போர்ட் என்ற lorry உரிமையாளரும் நாங்கள் ஒரு அக்ரிமெண்ட்டு ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி போட்டு அவங்களும் ஏற்றிட்டு வந்தோம். அப்போ தான் எனக்கு தெரியும் பத்து டன்னு தான் லாரியில் ஏற்றலாம் அதிகப்படியான்னு தெரியும். ஆனால் இருபது டன் இருபத்தஞ்சி டன் ஏற்றலாம் அப்படின்றது அந்த வேலூர் lorry உரிமையாளர்கிட்ட தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி நாங்கள் எக்க காரணம் கொண்டும் நாங்கள் எப்போவுமே disel தான் போடுவோம். ஆனால் வேலூர்லேருந்து வர லாரிகள் கலைமகள் டிரான்ஸ்போர்ட்டில் கிரி கிருஷ்ணாயில் என்று சொல்லக்கூடிய அந்த கெரசின் போட்டு ஓட்டினாங்க. ஓ, கெரசின் போட்டால் கூட lorry ஓடுறது அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் நாங்கள் ஓட்டிய அந்த காலத்தில் டீசலுடைய விலை வெறும் ஐம்பது பைசா மட்டுமே. அதுக்கப்புறம் படிப்படியாக உயர்ந்தது. ஆனால் இந்த lorry என்னுடைய இப்போ காலத்தில் வந்து இந்த ரெண்டு இது மட்டும் இல்லை, இந்த தொழிலையும் சிறப்பாக நடத்தினோம். நாங்கள் இருக்கிறதுக்கு நேர்மையாக பாண்டிச்சேரி lorry உரிமையாளர் சங்கம் எந்த விதமான அசம்பாவிதம் எதுவும் இல்லாமல் நாங்கள் நடத்தினோம். அதே போன்று தான் இந்த பாண்டிச்சேரி lorry உரிமையாளர்கள் இப்போ தான் வந்து இங்கே இருக்கின்ற இரும்பு உற்பத்தி பண்ணுற தொழிற்சாலை, இரும்பு தொழிற்சாலையிலேருந்து பல்வேறு மாநிலங்கள் நாங்கள் இருக்கும்போதெல்லாம் ந ஃபைவ் ஸ்டேட் பர்மிட் என்று சொல்லக்கூடிய ஐந்து மாநில பர்மிட்டெல்லாம் அரசாங்கமே கொடுத்தாங்க. அது முறையாக யார் யார் கொடுக்கணுமோ அவங்களாம் மனு மனு போட்டு வாங்கணும். அதுக்கப்புறம் தான் நேஷ்னல் பர்மிட், என்பி என்று சொல்லக்கூடிய நேஷ்னல் பர்மிட் கொடுத்தாங்க. அந்த பர்மிட் நாங்கள் நானும் வாங்கி ஓட்டணும். நேஷ்னல் பர்மிட் வாங்கணும், சவுத் ஜோன் பர்மிட் வாங்கணும். ஆனால் இருந்தாலும் இப்படி அரசாங்கமும் நம்ம விலை, அதாவது வரிகள்லாம் குறைவாக இருந்த காலம் அது. தமிழ்நாட்டோடு எல்லாம் குறைவாக இருந்தது. அதனால் டயர் விலை எல்லாமே வரி இல்லாத மாநிலமாக புதுச்சேரி இருந்த காலத்தில் நிறைய பேர் இங்கே வந்து பதிவு பெற்று இந்த லாரிகளை ஓட்ட ஆரம்பித்தாங்க. நிறைய லாரிகள் பியூஐயாக ஓடும். ஆனால் எல்லா லாரியும் தமிழ்நாட்டில் ஓடும், பாண்டிச்சேரியில் ஓடாது. அது காரணம் வரி குறைப்பு, மற்ற சலுகைகள் நிறைய இருந்தது. அதே போன்று lorry வாங்குறவங்களும் இங்கே வந்து தான் அதிகமான லாரிகளை வாங்கினாங்க அந்த க ashokleyland கம்பெனியில். ஏன்னா அது காரணம் வரிகள் கிடையாது, டேக்ஸ் குறைவு. எப்படி மற்ற மாநிலம் குஜராத்தில் வந்து டேக்ஸ் ஒரு இதில் குறைவாக கொடுத்தாங்களோ அது மாதிரி இங்கேயும் கொடுத்தாங்க, தொடர்ந்து கொடுத்தது. இப்போ வந்து ஜிஎஸ்டி வந்தாலும் எல்லாமே சமமாக போயிட்டால இங்கே பெரும்பாலும் வர்றதில்லை. டயர்லாம் கூட ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஓடுற lorry எண்ணிக்கை வந்து ஆயிரம் இருக்குதுன்னா டயர் ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் டயர் விற்கும். ஆனால் எல்லாமே தமிழ்நாட்டில் வாங்கி போய் அவங்க லாரிக்கு பயன்படுத்துவாங்க. ஆனால் நாங்கள் வந்து இந்த lorry தொழிலேருந்து இருந்து ஈடுபட்டதால் எனக்கு ஒரு முறை இங்கே ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது, தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து என்ன அப்போது முதலமைச்சராக இருந்த நான் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து என்னை அழைக்கும் பொழுது என் பேரை சொல்லும்போது நான் என்ன தொழில்னு வச்சு lorry முத்துன்னு என்று சொல்லிவிட்டார். ஆனால் எல்லாருமே நான் அதுக்கு பிறகு எல்லாரும் lorry முத்து lorry முத்து என்று அழைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் என் பேர் lorry முத்துன்னு நிலை பெற்று விட்டது. ஆனால் நான் இந்த தொழிலை விட்டு கல்வியாளராக மாறும்போது இந்த lorry முத்து என்று கல்வியாளரில் போட்டால் என்ன lorry முத்துன்னு போகிறான்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் பட்டம் பெற்றது, முனைவர் பட்டம் படித்து வாங்கினது. அது இலங்கை சர்வதேச பண்டாரநாயகா பல்கலைக்கழகத்தை பெற்ற அந்த முனைவர் பட்டம். அதனால் நான் முனைவர் முத்து என்று என்னுடைய பெயரை நான் பிற்காலத்திலே மாற்றிக்கொண்டேன். அது கல்வியாளராக இருந்தால் தான் மாற்றினேன். ஆனால் இன்னும் எழுபது வயது எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் பாண்டிச்சேரியில் லாரியில் சம்மந்தப்படாதவங்க இருந்தால் கூட என்னை யாருன்னா பேர் சொன்னால் யார் அவர் lorry முத்தா அப்படி தான் கேட்பாங்க. இப்போது முனைவர் முத்து சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பிறகு அரசாங்கத்தில் கலைமாமணி விருது, இப்படி பல விருதுகள் எனக்கு. இது படிப்படியாக கல்வியாளராக மாறிய பிறகு தமிழ்ச்சங்கம், இப்போது நான் புதுவை த மாநில த புதுவையில் தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக இருக்கேன். அது கூட தலைவர் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல். இது நான் ஐந்தாவது முறையாக தேர்தலில் போட்டிட்டு தான் தலைவர். முதல்ல பொருளாளராக இருந்தேன், அதுக்கப்புறம் தலைவர். ஐந்து முறை தொடர்ச்சியாக ஐந்து முறை தேர்தலில் போட்டிட்டு அது அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசம். நேற்று நிற்கிறவங்களாம் முதல்ல ஆயிரம் ஓட்டு போகலாம், எட்நூறு தொள்ளாயிரம் ஓட்டு போகலான்னா ஏறக்குறைய எழுநூறு ஓட்டு குறையாமல் அறநூறு ஓட்டு குறையாமல் மேலே தான் வாங்குவோம். வாங்கி நாங்கள் நினைக்கிற அந்த பதினோரு பேரும் வெற்றி பெற்றிருக்கின்றோம் எங்கள் குழுவாக.
ஆக இப்போது என் தனி தமிழ் பணி, lorry தொழில் இருந்து கல்வியாளராக போனேன். இப்போ கல்வியாளரும் தமிழ் பணியும். lorry தொழிலை அறவே வந்து நாங்கள் அதை நிறுத்தி கொண்டோம். ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து தொட ஒரு எல்லா வண்டியும் நாங்கள் கொடுத்துட்டு lorry தொழிலேருந்து விலகி விட்டுட்டு இருந்தாலும் அந்த lorry வந்து என்ன இன்னும் விடாமல் கெட்டியாக பிடிச்சிக்கின்னு இருக்குது. அதனால் அதை lorry எங்கே lorry சங்கம் எந்த அமைப்பு யார் இன்னும் இங்கே பாண்டிச்சேரி இல்லை, கடலூர், விழுப்புரம், திண்டிவனம், இப்படி காஞ்சிபுரம் இந்த மாதிரி இடத்துலலாம் கூட இந்த எல்லாருமே என்னை கூப்பிட்றாங்க. lorry சங்கத்துக்கு ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சினா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடிய அளவுக்கு. ஆனால் நானும் போய் வந்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் அதை ஒன்று என்னாலே அதை விட முடியல. ஆக அப்படிப்பட்ட, ஏன்னா நான் எனக்கு அடிப்படை தொழில் அது, அதனால் அதை விட முடியாது. ஆகவே நான் கல்வியாளராக, ஒரு தமிழ்ச்சங்க தலைவராக இப்படி பரிணாம வளர்ச்சி பெற்றிருந்தாலும் lorry தொழில் என்பது என்னோடு ஒட்டி உறவாடி கொண்டிருக்கின்ற அந்த பெயர், அந்த தொழில். அதனால் அதிலிருந்து முன்னேற்றம் தான் நான் இந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைந்ததுக்கு காரணம். அது தமிழ் மீது உள்ள பற்று, பாசம், தமிழ் வளர்ச்சி என்ற ஒரு உயரிய நோக்கத்தில் இப்போ தமிழுக்கு பணியாற்றுகின்ற தமிழ் பணி ஒன்று தான் என்று தலையாய குறிக்கோளாக இன்றைய தினம் உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்களுக்கெல்லாம் பணியாற்றுகின்ற ஒரு தமிழ் பணி புதுச்சேரியிலிருந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். புதுச்சேரி தமிழ்ச்சங்கத்தை இந்த உலகளாவிய தமிழ்ச்சங்கமாக கொண்டு செல்கின்ற அந்த பெருப்பு பெரிய அரிய பொறுப்பை சிறமேற்கொண்டு இன்று செய்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே lorry உரிமையாளரும் உயர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே இங்கே வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட lorry உரிமையாளர் அவங்க வேறு பல தொழில் செய்தாலும் சரி, lorry தொழிலை அதுவே முன்ன உயிர் மூச்சாக கொண்டு செய்து கொண்டிருக்காங்க. மேலும் அவங்க வளர வேண்டும். ஏன்னா lorry தொழில் அடிப்படையே வந்து இப்போல்லாம் நாங்கள் இப்போ இருக்கும்போது நாங்கள் லாரியில் டிரைவர், டிரைவருக்கு பார்க்க கிளீனர், அதுக்கப்புறம் எங்கள் வண்டியில் மட்டும் கணக்கு பிள்ளைன்னு சொல்லி கூட ஒரு ஆள், மூணு பேரை வச்சு ஒரு ஒவ்வொரு லாரிலையும் இருப்பாங்க. ஒரு ஒரு லாரிக்கு ஒரு கணக்கு பிள்ளை ஒருத்தர் வண்டியிலே போவார், லோடு ஏற்றது பாசத்தை கொடுத்து அவரும் கூட இருப்பார். ஆனால் இப்போ பார்த்தா லாரிலாம் நான் வண்டியை காரில் போகும்போது பார்க்குறேன், ஏற்றாமல் லாரிகிட்ட ஒரே ஒரு ஆள் தான் வராரு. நான் கேட்குறது ஒரே ஒரு lorry டிரைவர் வராரு, எங்கேயாச்சும் பஞ்சர் ஆகிட்டா யார் வீட்டில் கைட்டி மாட்டுவாருன்னு கேட்பேன். பஞ்சர் ஆகிட்டா அதுக்கு யாருன்னா கூப்பிட்டு வேறு இடத்துல வந்து தான் மாட்டுவாங்கன்றாங்க. ஆனால் கிளீனரே இல்லாத lorry டிரைவர் மட்டுமே அது எவ்வளோ பாதுகாப்பு இருக்குன்னு எனக்கு தெரியாது. அப்போல்லாம் அத்தனை பேர் இருந்து பாதுகாப்பு இல்லை. இப்போது ஒருத்தரே வந்து, அதுவும் இன்னும் சொல்லப்போனால் அவங்கெல்லாம் கிடைக்கிறதே இப்போ கஷ்டம். காருக்கு டிரைவர் கிடைக்கிறது கஷ்டம்னு எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி லாரிக்கு டிரைவர் அதை விட கஷ்டம். அப்படி இப்போ நான் நிலைமை இருக்குது. ஆனால் அரசாங்கம் இந்த lorry தொழில் நலிவடையாமல் மேலும் உயர்வாக வளர்ச்சி அடைய வேண்டும். lorry தொழில் வளர்ந்தாதான் இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி அடையும்.
இந்திய பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கு மோட்டார் டிரான்ஸ்போர்ட், அந்த போக்குவரத்து தான் மெய் மெயின். அந்த போக்குவரத்து சாலைகள் செம்மையாக இருக்கணும், அது இருக்குது. ஆனால் அதுக்காக டோல்கேட்டு போட்டு இவ்வளோ பணம் நம்ம lorry வாடகையில் எனக்கு தெரிஞ்சு ஏறக்குறைய ஒரு பம்பாயோ இல்லை கல்கட்டாவோ அல்ல டெல்லிக்கோ ஒரு lorry சிவகாசிலேருந்து போயிட்டு வருதுன்னு சொன்னால் ஏறக்குறைய குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் டோல்கேட்டு பத்தாயிரத்துக்கு மேலே அவங்க செலுத்தாங்க. அப்போ lorry வாடகை எவ்வளோ வாங்கணும்? ஏறக்குறைய ஒரு லட்ச ரூபா lorry வாடகை வாங்கினா தான் பத்தாயிரம். disel விலை இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு தாண்டிடுச்சு. நூறுரூவாய்க்கு மேலே தமிழ்நாட்டில் வைக்கிறாங்க. அதனால் கட்டுப்படி ஆகாது. அதுக்கு டயர் விலை, அதுக்கு வரி, ரெண்டாவது எல்லாமே ம மெக்கானிக்கல் ச செலவு உள்பட பார்த்தா நீங்கள் ஒரு தடவை எஃப்சி எடுக்கணும்னு சொன்னால் எங்கள் காலத்தெல்லாம் எஃப்சி தான் எடுப்போம், அதுக்கு மேலே செலவு கிடையாது. இப்போல்லாம் அது வேறு மாதிரி இருக்குது. ஆக மொத்தமாக இவ்வளோன்னு கான்ட்ராக்ட் பேசிஸில் இவ்வளோ பணம் கொடுத்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த செலவெல்லாம் சரி செய்யணும்னா அரசாங்கம் lorry உரிமையாளர்களுக்கு வரிகளை உயர்த்தாமல் இருக்க வேண்டும். அப்படி உயர்த்தப்பட்ட வரிகளை குறைக்க வேண்டும். அதே போன்று toll கேட் என்று சொல்லக்கூடிய அந்த toll பிளாசா அதை வந்து அறுபது மைலுக்கு கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்குது. என்னை கேட்டால் அதை அறுபதுன்றத நூறு கிலோமீட்டர்னு கூட வைக்கலாம், இல்லை நூற்றி இருபது கிலோமீட்டர்னு கூட மேலே கூட வைக்கலாம். நூறு மைல்னு வச்சு நூறு மைல் அப்படின்னா நூற்றி அறுபது கிலோமீட்டர், நூற்றி அறுபது கிலோமீட்டர் ஒரு toll பிளாசா அப்படின்றத அதுவும் அடிக்கடி விலையை அந்த toll பிளாசாவில் lorry வந்து விலையை ஏற்றாமல் குறைவான கட்டணத்தில் கட்டணத்தை உயர்த்தாமல் இன்னும் இப்போ ஆனால் பத்து வருஷம் தான் காண்ட அக்ரிமெண்ட்டு அஞ்சு வருஷம் போட்டு தான் இனி பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமாக நாங்கள் ஒரு ஒரு டோல்கேட்டு போயினுக்குது. இதெல்லாம் முறியடிக்க வேண்டும். இதெல்லாம் இந்த அரசாங்கம் தான் முறியடிக்க முடியும். அரசாங்கம் நிவர்த்தி செய்ய வேண்டும், அது எடுக்க வேண்டும். அது மாதிரிலாம் செய்தால் தான் இந்த தொழில் வளரும். மத்திய அரசு இந்தியாவில் இருக்கின்ற அனைவருக்குமே அனைத்து lorry உரிமை lorry உரிமையாளருக்கும் நன்மை செய்வதற்கும் பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்க வேண்டும். அப்படி வழிவகுத்தால் விலைவாசிகள் குறையும், மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் என்று சொல்லி மக்களின் வாழ்வுக்கு முக்கியம். மக்கள் இருந்தால் தான் நாடு. ஒரு நாடு நல்ல செழிப்பாக வளர வேண்டுமானால் மக்கள் செழிப்பாக இருக்க வேண்டும். அந்த நிலையை உருவாக்குகின்ற ஒரு பொறுப்பு lorry உரிமையாளர்களுக்கு உண்டு, போக்குவரத்து தொழிலுக்கு உண்டு. அந்த வகையில் இந்த போக்குவரத்து தொழில் வெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். அதே போன்று இந்த உலக நம் lorry today என்று சொல்லக்கூடிய இந்த பத்திரிகையினுடைய சிறப்பு lorry உரிமையாளர் மட்டுமல்ல, lorry தொழிலாளர்கள், lorry புக்கிங் ஏஜென்ட்டுகள், அப்புறம் lorry சம்பந்தப்பட்ட அனைத்து மக்களையும் சந்தித்து இது போன்ற அவர்களை பேட்டி எடுத்து அவருடைய வளர்ச்சி, அவருடைய உயர்வை எல்லாம் வெளி உலகு கொண்டு வந்த ஒரு அரிய பொறுப்பை நம் lorry today என்று சொல்லக்கூடிய அந்த பத்திரிகை செய்து கொண்டு செய்து கொண்டிருப்பது உள்ளே பெரிய மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாகும். இது நாமக்கல்லிலிருந்து இந்த பத்திரிகை வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த பத்திரிகையினுடைய சிறப்பு மேலும் உயர வேண்டும். இந்த பத்திரிகை புகழ்பெற்ற பத்திரிகையாக lorry தொழிலுக்காக தன்னுடைய பணியினை சிறப்பாக செய்ய வேண்டும். அது செய்யணும்னா எல்லா lorry அந்த பத்திரிகை வாங்கணும், அதான் முக்கியம். போதும் அவங்களே பத்திரிகையை பிரிண்ட்டு பண்ணி வச்சா அது விற்க வாங்க பிரயோஜனம் இல்லை. ஆனால் வாங்குவதோடு வாசிக்க வேண்டும், படிக்க வேண்டும். அப்படி படிக்க வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்ற வாழ்த்தினை தெரிவித்து எல்லோருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.